தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மிகப்பெரிய பாய்ச்சல் என குறிப்பிட்டு அமைச்சர், அதிகாரிகள் அனைவருக்கும் முதல்வர் ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார மாநிலமாக உயர்த்தும் இலக்கை முதல்வர் mkstalin நிர்ணயித்துள்ளார். இந்த இலக்கை அடையும் வகையில் உலக முதலீட்டாளர் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் நடத்தப்பட்டது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மைய வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தில் நேற்று முன்தினம் மாநாட்டை முதல்வர் mkstalin தொடங்கி வைத்தார். மாநாட்டில் மத்திய தொழில் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இரண்டாம் நாள் மாநாட்டில் அதிகாரப்பூர்வ பங்குதாரர் நாடுகளாக Singapore, Korea, England, Japan, France, Australia, Germany, Denmark மற்றும் அமெரிக்கா ஆகிய ஒன்பது நாடுகள் பங்கேற்றன. அதேபோல ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த தொழில் பிரதிநிதிகள் மற்றும் முக்கிய தலைவர்கள் வருகை தந்திருந்தனர். ஆறு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் கோடி முதலீட்டுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருபத்தாறு புள்ளி தொண்ணூறு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாக முதல்வர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்த பதிவில், தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை இந்தியாவை வியக்க வெற்றிகரமாக நடத்தி காட்டிய தொழில்துறை அமைச்சர் முனைவர் டி ஆர் பி ராஜா, அரசு உயர் அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி என்று mkstalin தனது சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார்.